Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிழை திருத்தல் பத்திரம் வந்து எப்படி எழுதுறது, ஸோ அதுக்கப்புறம் அந்த பிழை திருத்தல் பத்திரத்துக்கு எவ்வளோ வந்து கட்டணம் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஒரு பத்திரத்தில் ஒரு பிழை இருக்குது அப்படின்னா அது வந்து ரெண்டு டைப் ஆஃப் பிழை இருக்குது. ஒன்று வந்து சாதாரண பிழை, இன்னொன்று வந்து கட்டண பிழை அப்படின்னு சொல்கிறோம். சாதாரண பிழை அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை, ஏதாவது பேரில் வந்து நமக்கு சேஞ்சஸ் இருக்கலாம், இல்லை அட்ரஸில் சேஞ்சஸ் இருக்கலாம், இல்லை வந்து எஸ்எஃப் நம்பர்லேயே வந்து அளவுகள்லாம் எல்லாமே கரெக்டாக இருந்திருக்கும், அந்த இதெல்லாம் மாற்றி போட்டிருப்பாங்க. ஸோ செக்கு பந்தியில் வந்து ஏதாவது சின்ன சின்ன சேஞ்சஸ் இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து சாதாரண பிழை அப்படின்னு சொல்கிறோம். இதுக்கு வந்து கட்டணம் அப்படிங்கிறது வெறும் 100 ரூபா தான். இதை வந்து நம்ம ஈஸியாக நம்மளே எழுதிக்க முடியும். ஏன்னா வந்து டைஎன் ரெஜினேட்டில் அதுக்குண்டான ஒரு ஃபார்மேட் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபார்மேட் டவுன்லோட் பண்ணி அதில் ஃபில்லிங் the blanks தான். ஸோ நம்மளோட பேர், நம்மளோட ஆதார் கார்டு நம்பர், அடுத்தது நம்மளோட மொபைல் நம்பர், அதுக்கப்புறம் எஸ்எஃப் நம்பர், எந்த registration நம்பர் என்ன, நம்ம பத்திரம் நம்பர் என்ன, என்ன பிழை அப்படிங்கிறதெல்லாமே மென்ஷன் பண்ணி நம்ம பிழை திருத்தல் பண்ணிட முடியும். இது வந்து சாதாரண பிழை, இது வந்து பிரச்சனையே கிடையாது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு எஸ்எஃப் நம்பரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 130 அப்படிங்கிற எஸ்எஃப் நம்பர் இருக்கும். இந்த செக்கு பந்தியில் பார்த்தீங்க அப்படின்னா கீழே மேல் அந்த 30 அடி அப்படின்னு இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இந்த சைடு, அதாவது வட தெற்குல வந்து நமக்கு வந்து 40 அடி இருக்குன்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ இது வந்து 30 40ங்கிறது ஆல்ட்ரா இருக்குது. ஸோ இப்போ 30 இருக்கிற வேண்டிய இடத்துல 40ஆகவும் 40 இருக்கிற இடத்துல 30ஆகவும் இருக்குது அப்படின்னா அந்த லேண்டோட மொத்த அளவு வந்து மாறாது. இப்போ வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட் இருக்குன்னா அந்த 1200 ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறது மாறாது. ஸோ அது இல்லாமல் வந்து அந்த செக்கு பந்தி தான் மாறி இருக்குது. அதனால வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன்னா வந்து 1200 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நீங்கள் stamp duty எடுத்திருப்பீங்க, அதுக்கு வந்து அதுக்குண்டான அமௌண்ட்டு தான் வந்து கட்டியிருப்பீங்க. அப்போ அந்த ஸ்கொயர் ஃபீட் மாறாதனால இது வந்து என்னது நமக்கு சாதாரண பிழையாக தெரியுது. ஓகேங்களா? இதே வந்து கட்டண பிழை அப்படிங்கிறதுனா எஸ்எஃப் நம்பரே மாற்றி போட்டிருக்காது. எஸ்எஃப் நம்பரே மாற்றி போட்டிருக்காங்க அப்படின்னா 130ங்கிற பதிலாக 131 இல்லை 120 அப்படிங்கிற மாதிரி போட்டாங்க அப்படின்னா அப்போ அந்த 120 அப்படிங்கிற எஸ்எஃப் நம்பர் எவ்வளோ ஏரியா இருக்குன்னு பார்க்கணும். அந்த 120 எஸ்எஃப் ஏரியா வந்து இந்த ஆல்ரெடி நம்ம registration பண்ண ஏரியாவோட கம்மியாக இருந்தது அப்படின்னா அந்த அளவுக்கு தான் என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா நம்ம stamp duty கட்டியிருப்போம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம். ரெண்டாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த 120 அப்படிங்கிறது ரோட் பேஸில் இருக்கும். அதுக்கு வந்து நம்ம மெயினாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்க்கெட் வேல்யூ, கைட்லைன் வேல்யூ அதிகமாக இருக்கும். இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வாங்கியிருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா ரோட் பேஸ் வந்து கம்மியாக இருந்திருக்கும். அப்போ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த stamp duty கம்மியாக இருந்திருக்கும். இல்லை உல்டாவாக வந்து மாறலாம். நம்ம வாங்கின இடத்துக்கு stamp duty அதிகமாகவும் நம்ம பத்திரத்தில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கிற அந்த எஸ்எஃப் நம்பருக்கு வந்து stamp duty கம்மியாகவும் இருந்திருக்கலாம். அதாவது கைட்லைன் வேல்யூ கம்மியாகவும் இருந்திருக்கலாம். அப்போ வந்து நம்ம கம்மியாக தான் வந்து நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா அமௌண்ட் வந்து கட்டியிருப்போம். ஸோ இதெல்லாம் வந்து கட்டண பிழை. அதுக்கப்புறம் வந்து இந்த எவ்வளோ வந்து நமக்கு டிஃப்ரென்ஸ் இருக்கோ அவ்வளோ கட்டினா போதும். சார்பதிவு அலுவலகத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஃபுல் அமௌண்ட்டும் கட்ட சொல்லுவாங்க. அதை வந்து நம்ம கட்ட தேவையில்லை.
நிறைய கோர்ட்டில் வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்திருக்கு. நம்ம வந்து ஆல்ரெடி நம்ம வந்து ஸ்டாம்ப் டியூட்டி கட்டியிருப்போம். ஸோ அதிலிருந்து இப்போ வாங்கியிருக்கிறத வந்து எவ்வளோ வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து அதை மட்டும் கட்டினா போதும். ஒருவேளை நம்ம அதிகமாக வாங்கியிருக்கோம், இப்போ வந்து அதிகமாக கட்டிட்டோம், இப்போ வந்து நமக்கு அது ரீஃபண்ட் பண்ணுவாங்களான்னா கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. அது வந்து பிழை அப்படிங்கிறனால அது ரீஃபண்ட் கிடையாது. ஆனால் கவர்மெண்ட்டுக்கு வந்து ஏதாவது லாஸ் ஆயிருக்கு அப்படின்னா நம்ம வந்து அதிகமாக பே பண்ணணும். ஸோ இது நியாயமாக இல்லையாங்கிறது பார்க்கறத விட ஸோ நம்ம பிழை ஒன்று பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதுனால இதை வந்து பொறுத்து தான் வந்து போயாகணும். அடுத்தது வந்து ஒரு பிழையோட வந்து ஒரு பத்திரப்பதிவு வந்து பண்ணியிருப்போம். அதாவது ஒரு 2000 ஆண்டில் இல்லை 2010வது ஆண்டில் வந்து பண்ணியிருக்கோம் அப்படின்னா இப்போ வந்து 2024. ஸோ இப்போ இந்த 14 வருஷத்துக்கு அப்புறம் வந்து நம்ம அந்த பிழையை வந்து கண்டுபிடிக்கணும்னு வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறது, பிழை திருத்தல் பண்ணால் என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக வந்து பண்ண முடியும். ஆனால் கைட்லைன் வேல்யூ வந்து எவ்வளோ அதிகமாக இருக்குன்னு பார்த்து அந்த வேல்யூ வந்து நம்ம கட்டி தான் ஆகணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு நம்ம வந்து நம்மளோட லேண்டோட மதிப்பு வந்து 2010ல் 1 லட்ச ரூபாயா இருக்கும். இப்போ கைட்லைன் வேல்யூ பார்த்தீங்க அப்படின்னா 2024ல் 1,50,000 ரூபாயா வந்து கைட்லைன் வேல்யூ மாறி இருக்கும். இப்போ நமக்கு இது ரெண்டுக்குள்ள டிஃப்ரென்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபர்ஸ்ட் வந்து நம்ம கட்டியிருக்கோம் என்ன பண்ணுவோம், 1 லட்ச ரூபாய்க்கு வந்து ஸ்டாம்ப் டியூட்டி எடுத்திருப்போம். இப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, 1,50,000 ரூபாய் ஆயிடுச்சு. இப்போ நமக்கு என்ன ஆயிடுச்சு, 50,000 ரூபாய் டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஸோ இப்போ இந்த 50,000 ரூபாய்க்கு நம்ம என்ன பண்ணிருக்க மாட்டோம், ஸ்டாம்ப் டியூட்டி வந்து கட்டியிருக்க மாட்டோம். இப்போ அந்த 50,000க்கு மட்டும் ஸ்டாம்ப் டியூட்டி கட்டி நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா இந்த பிழை திருத்தல் வந்து பண்ணிக்கலாம். பிழை இருக்குது அப்படின்னா அதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா நம்ம செலவு பண்ணி தான் ஆகணும். ஸோ சின்ன மைனர் மைனர் பிழையெல்லாம் இருக்குது அப்படின்னா பெரிய பிரச்சனை கிடையாது. பட் மேஜராக ஏதாவது பிழை பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து அமௌண்ட் அதிகமாக ஸ்பெண்ட் பண்ண வேண்டியது வந்துடும். ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.